இந்தியாவிலேயே முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது ஊழல் வழக்குல சிக்கி பதவியை இழந்து சிறைக்கு போன ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா தான். அதுவும் ஒரு முறை இல்ல, 2 முறை. 1991ல தமிழ்நாட்டின் முதலமைச்சரான ஜெயலலிதா மாதம் ஒரு ரூபாய் போதும்னு சம்பளம் வாங்கினாங்க. 5 வருடம் முழுசா ஆட்சியில இருந்துட்டு 1996 தேர்தலை அவங்க சந்திக்கும் போது அவங்களோட சொத்து மதிப்பு 66.65 கோடி. மாசம் ஒரு ரூபாய் சம்பளம்னா 5 வருஷத்துக்கு 60 ரூபாய். வெறும் 60 ரூபாய் சம்பளம் எப்படி 66 கோடியா மாறுனுச்சு? எல்லாம் ஊழல், லஞ்சம்னு முறைகேடா சேர்த்த சொத்துக்கள். அது வழக்கா மாறி கோர்ட்டுக்கு போய் ஜெயலலிதா 1991ல இருந்து 1996 காலகட்டத்துல வருமானத்துக்கு மீறி முறைகேடா தான் இந்த சொத்துக்களை சேர்த்தாங்கன்னு நிரூபணமாகி 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுச்சு. சரிப்பா, அவங்க இறந்து போய் 8 வருஷம் ஆக போகுது, இப்ப எதுக்கு அந்த கதையெல்லாம்னு நீங்க கேட்டா, ஜெயலலிதாங்கிற ஒரு முதலமைச்சர் இருந்தது, அவங்க ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு கோடி கோடியா சொத்து சேர்த்து தமிழ்நாட்டையே வளைச்சு போட்டு தன் தோழியோட சுகபோக சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததும் ஒரு தலைமுறைக்கே இப்ப தெரியல. ஜென்சி ஆல்பான்னு புதுசா ஒரு தலைமுறையே உருவாக்கிட்ட சூழல்ல அம்மையாரின் இந்த அரிய சாதனைகளை அவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்மாலான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த வீடியோ. இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தப்ப அரசு இணையதளம், அதிமுக இணையதளம்னு எங்க பார்த்தாலும் ஜெயலலிதாவின் தொழில்னு விவசாயம் குறிப்பிடப்பட்டிருக்கும். போயஸ் கார்டன்லயா இல்ல தலைமை செயலகத்திலையான்னு தெரியல, அவங்க பண்ண விவசாயமும் அதுல வந்த பணமும் தான் நீதிபதி குன்ஹாவை ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி, முறைகேடா சொத்துக்கள் சேர்த்தவர்னு 1136 பக்கங்களுக்கு தீர்ப்பு எழுத வச்சுச்சு. இந்த ஊழல் வழக்குல ஜெயலலிதாவையும் சேர்த்து சிக்கினவங்க மொத்தம் 4 பேர். ஜெயலலிதா, ஜெயலலிதாவின் தோழி சசிகலா, சசிகலாவின் அண்ணன் மனைவி இளவரசி, சசிகலாவின் அக்கா மகன் சுதாகரன். இந்த சுதாகரனை தான் ஜெயலலிதா தன் மகனா தத்தெடுத்து கொள்ளையடிச்ச பணத்துல ஆடம்பர கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சாங்க. ஜெயலலிதாவோட போயஸ் கார்டன் வீட்டுல தான் சசிகலா, இளவரசி, சுதாகரன் 3 பேருமே தங்கியிருந்தாங்க. 5 ஆண்டு காலத்துல சேர்க்கப்பட்ட 66 கோடி சொத்துக்களும் முறைகேடா சேர்க்கப்பட்டதுன்னு தீர்ப்பளிச்சாரு நீதிபதி குன்ஹா. அதாவது வருமான சோர்ஸே இல்லாம பல கோடிகளுக்கு ஜெயலலிதா பேர்ல பணம் கொடுத்து சொத்துக்கள் வாங்கப்பட்டுச்சு. அப்புறம் அந்த சொத்துக்கள் மத்த 3 பேரின் பேர்லையும் பிரிக்கப்பட்டுச்சு. ரொம்ப சிம்பிளா இவ்வளவு சொத்துக்கள் வாங்க பணம் ஏதுன்னு கேட்டார் நீதிபதி. அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு ஜெயலலிதா உட்பட 4 பேராலையும் சொல்ல முடியல. அந்த தீர்ப்புல குறிப்பிடப்பட்ட முக்கியமான சில பாயிண்ட்கள் என்னன்னா, இந்த வழக்கின் முதல் குற்றவாளி ஜெயலலிதா உள்ளிட்ட 4 குற்றவாளிகளும் சதி திட்டம் தீட்டி அதன் அடிப்படையில் ஜெயலலிதா வருமானத்துக்கு மீறிய வகையில் குவித்த சொத்துக்களை மற்ற மூவரும் தங்களுக்குள் பிரித்து கொண்டதோடு பினாமி நிறுவனங்களின் பெயரிலும் மாற்றிக் கொண்டார்கள்னு சொன்னார். குற்றவாளிகள் நால்வரும் போயஸ் கார்டன் இல்லத்தில் சமூக உறவின் அடிப்படையில் சேர்ந்து வாழவில்லை. அதாவது அவங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. முதல் குற்றவாளி ஜெயலலிதா மற்ற மூவரையும் மனிதாபிமான அடிப்படையிலும் தனது வீட்டில் தங்க அனுமதிக்கவில்லை. மாறாக முதல் குற்றவாளி முறைகேடாக சேர்த்த பணத்தில் குவித்த சொத்துக்களை மற்ற 3 குற்றவாளிகளின் பெயர்களில் பிரித்து கொண்டு நிர்வகிப்பது என்ற சதி திட்டத்தை செயல்படுத்தும் நோக்கத்தில் மட்டுமே முதல் குற்றவாளி ஜெயலலிதா மற்ற 3 குற்றவாளிகளையும் தனது இல்லத்தில் இலவசமாக தங்கிக் கொள்ள அனுமதித்திருக்கிறார்னு நீதிபதி சொன்னாரு. அதாவது இந்த ஃப்ராடு வேலைக்காக தான் அவங்க போயஸ் கார்டன் வீட்டுல ஒன்னா இருந்தாங்கன்னு சொன்னாரு. ஜெயலலிதா பேரை சொல்லி மத்த 3 பேரும் சொத்துக்களை வாங்குறதும் விற்கிறதும் இது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு ஜெயலலிதா கோர்ட்ல சொன்னாங்க. ஆனா அதையெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு ஜட்ஜ் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. சொத்து சம்பாதிப்பதில் இவர்களுக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லை, இவர்களிடம் பேராசை மட்டுமே இருந்துள்ளது, இவர்களது தந்திரங்களை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்கிறது, இவர்களை அனுமதித்தால் நாட்டில் அமைதி குலைந்துவிடும், இவர்களை அனுமதித்தால் நியாய தர்மம் பார்ப்பவர்கள் நாட்டில் சிறுபான்மை ஆகிவிடுவார்கள்னு ரொம்ப அதிர்ச்சிகரமான வார்த்தைகள்லாம் அந்த தீர்ப்புல இருந்துச்சு. இந்த ஜெயலலிதா பேர்ல தான் edappadi palanisamy அம்மா வழியில் ஆட்சின்னு 4 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டாரு. மறுபடியும் அம்மா வழியில் ஆட்சி செய்வோம்னு ஓட்டு கேட்கிறாரு. அந்த தீர்ப்புல இவங்களின் நிறுவனங்கள் 3000 ஏக்கர் நிலங்களை தங்களுக்கு சொந்தமாக வைத்துள்ளன. அந்த 3000 ஏக்கர் நிலமும் எந்த வருமானத்தில் வாங்கப்பட்டது என்பதை குற்றவாளிகளால் சொல்ல முடியவில்லைன்னு நீதிபதி சொன்னார். வடக்கு கடற்கரை துணை பதிவாளர், தோட்டக்கலைத்துறை அதிகாரி ராதாகிருஷ்ணன் ஆகிய 2 பேரும் கோர்ட்ல சாட்சி சொன்னாங்க. அப்ப எங்கள் மேலதிகாரிகள் உத்தரவுப்படி ஜெயலலிதாவின் போயஸ் தோட்ட வீட்டுக்கு நாங்கள் அழைத்து செல்லப்படுவோம், எந்த விதிமுறைகளையும் பின்பற்றாமல் பத்திரங்களை அங்கேயே பதிவு செய்வோம்னு சொன்னாங்க. அதாவது பத்திரப்பதிவையே முறைகேடா போயஸ் கார்டன் வீட்டுக்குள்ளதான் நடந்திருக்கு. அந்த எல்லா பத்திரங்களும் ரொம்ப அடிமாட்டு விலைக்கு யார் வாங்குறாங்கன்னே குறிப்பிடாம பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் கோர்ட் ஆராய்ஞ்சதுல வாங்கின ஆள் பெயர் இல்லாம வாங்கப்பட்ட எல்லா நிலங்களும் ஜெயலலிதா பேர்ல இருந்திருக்கு. இவங்க 4 பேர் பேர்லயும் ஏகப்பட்ட போலி கம்பெனிகள் இருந்திருக்கு. சிவா சுடுகாடு, Siva airport, Siva EB office மாதிரி அங்க இருந்து தான் வருமானம் வருதுன்னு கோர்ட்ல 4 பேரும் உருட்டினாங்க. ஆனா சசிகலாவுக்கும் இளவரசிக்கும் ஆடிட்டரா இருந்த பாலாஜிங்கிறவர் இந்த நிறுவனங்கள் எந்த காலகட்டத்திலும் எதையும் உற்பத்தி செய்யவில்லை, பொருட்களை வாங்கி விற்கவும் இல்லை, ஆனால் நிறுவனங்களின் கணக்குகளில் மட்டும் பண பரிவர்த்தனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தன உண்மையை போட்டு உடைச்சார். கட்டிடமே இல்லாத இந்த போலி நிறுவனங்கள் பேர்ல 64 பேங்க் அக்கவுண்டுகள் இருந்ததுங்கிறது கோர்ட் விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. போயஸ் கார்டன்ல வேலை பார்த்த கார் டிரைவர் ஜெயராமன் கிட்ட ஒவ்வொரு முறையும் பை மற்றும் சூட்கேஸ்ல லட்சக்கணக்கான ரூபாய்களை அமுக்கி வச்சு பேங்க்ல போய் டெபாசிட் பண்ண சசிகலா சொல்லியிருக்காங்க. அந்த போலி நிறுவனங்கள்ல டெபாசிட் செய்யப்படும் பணம் பின்னாடி இவங்க 4 பேர் பேங்க் அக்கவுண்ட்டுக்கும் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்கு. ஜெயலலிதா கிட்ட இருந்து அரசு தரப்பு கைப்பற்றிய நகைகளின் எடை மட்டும் 27,588 கிராம். இதுல ஜெயலலிதா பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட இருந்த நகைகள் 7,040 கிராம். மீதி இருக்கிற 20,548 கிராம் நகையும் தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு சம்பாரிச்ச நகைகள். இத்தனை ஆயிரம் எடையுள்ள நகை தனது வீட்டுக்கு எப்படி வந்ததுன்னு ஜெயலலிதாவால கடைசி வரைக்கும் கோர்ட்ல சொல்ல முடியல. அந்த நகைகளோட இப்போதைய மதிப்பு 14 கோடியை தாண்டும். ஜெயலலிதாவிடம் இருந்த வைரங்களின் மதிப்பு 1,62,61,200 ரூபாய். இதுவும் தீர்ப்பு வந்தப்ப சொல்லப்பட்ட மதிப்பு தான். இவ்வளவு நகைகளும் வைரங்களும் ஜெயலலிதா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து முறைகேடா சம்பாதிச்சது. நீதிபதி குன்ஹா தன்னோட தீர்ப்புல குற்றவாளிகள் 4 பேரும் 1991-லிருந்து 1996 காலகட்டத்தில் 53,60,49,954 ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முறைகேடா சேர்த்தாங்கன்னு நிரூபிச்சாரு. 700 கிலோ எடை கொண்ட வெள்ளி நகைகள் கைப்பற்றப்பட்டுச்சு. விலை உயர்ந்த செருப்புகள் 740 ஜோடி, 11,344 பட்டு புடவைகள், 250 சால்வைகள், 12 குளிர்சாதன பெட்டிகள், 10 தொலைக்காட்சி பெட்டிகள், 8 வீடியோ கேசட் ரெக்கார்டர்கள் உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செஞ்சு கோர்ட்ல ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஜெயலலிதா முறைகேடா சேர்த்த நிலங்கள், கட்டிடங்கள், தோட்டங்கள், பங்களான்னு ஒரு பெரிய பட்டியலே சர்வே நம்பரோட வெளியிடப்பட்டுச்சு. நான் நிலங்கள் வாங்கின இடத்தோட பேரை மட்டும் சொல்றேன். அந்த இடத்தோட சர்வே நம்பர், இடத்தின் அளவு எல்லாமே நம்ம டாக்குமெண்ட்ல பார்க்கலாம். சென்னையில போயஸ் கார்டன், மயிலாப்பூர், காதர் நவாஸ்கான் சாலை, நுங்கம்பாக்கம், வாலஸ் தோட்டம், சென்னை கிண்டி, திருவிகா தொழிற்பேட்டை, தியாகராய நகர், பத்மநாபா தெரு, ஹபிபுல்லா சாலை, சென்னை பட்டம்மாள் தெரு, சாந்தோம், அந்து தெரு, செயின்ட் மேரிஸ் சாலை, பரங்கிமலை, அண்ணா நகர், ஈக்காட்டுத்தாங்கல், டிடிகே சாலை, ஸ்ரீராம் நகர், அடையார், சென்னை புறநகர்ல அரும்பாக்கம், நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம், சோழிங்கநல்லூர், ஊத்துக்கோட்டை அருகே வேலாகாபுரம், கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பையனூர் கிராமம், தூத்துக்குடி மாவட்டம் சேரக்குளம், திருநெல்வேலி மாவட்டத்துல மீர்குளம், மயிலாடுதுறையில வல்லக்குளம், ஊத்துக்காடுல வாலாஜாபாத், வாலாஜாபாத்ல ஊத்துக்காடு, வண்டாம்பாளை, கீழக்கவத்துக்குடி, கலவை, வெள்ளக்குளம், ஊரூர் கிராமம், செய்யாறுன்னு சொல்லி பெரிய லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஹைதராபாத் ஸ்ரீநகர், ஜிடிமெட்லா மற்றும் பஷீராபாத், செகந்திராபாத் கண்டோன்மெண்ட், அஞ்சையா தோட்டம், தஞ்சாவூர்ல மானம்பு சாவடி, திருச்சி பெண்ணாகரம், இங்கெல்லாம் முறைகேடா நிலங்கள், கட்டிடங்கள், பண்ணைகள், தோட்டங்கள் ஜெயா குரூப் வாங்கி குவிச்சது. பாதி தமிழ்நாடு அம்மா பேர்ல இருந்திருக்கு. எல்லா கணக்கும் சரி, 50 கோடி 100 கோடிலாம் ஒரு முறைகேடான்னு ஜென்னக் சமூகம் கேட்கலாம். இந்த கணக்கெல்லாம் 1991ல இருந்து 1996 வரைக்கும் மட்டும்தான். தவிர 1991ல 50 கோடிங்கிறது இப்போதைய மதிப்புக்கு 1000 கோடிகளை தொட்டிருக்கும். இதுவும் இல்லாம செல்வி ஜெயலலிதா மறுபடியும் 2001ல இருந்து 2006 வரைக்கும், மறுபடியும் 2011ல இருந்து 2016 வரைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்தாங்க. ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணை அதிகாரியா இருந்த நல்லம்ம நாயுடு கிட்ட இவ்வளவுதான் அவரின் சொத்துக்களான்னு கேட்டதுக்கு நிச்சயம் இல்ல, அவர்கள் இன்னும் நிறைய சொத்துக்களை வைத்திருக்கின்றனர், அவற்றையெல்லாம் விசாரிப்பதற்கு குற்றவியல் நடைமுறை சட்டப்பிரிவு 178(2) படி எனக்கு அதிகாரம் இருக்கிறது, விசாரணை நடத்த அனுமதிக்க வேண்டும்னு கேட்டிருந்தேன், ஆனா அதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லைன்னு சொன்னாரு. அதாவது மலையளவு முறைகேட்டுல மலையின் முனையளவு தான் இந்த வழக்கும் தீர்ப்பும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.